அனைவருக்கு வணக்கம் நோயற்ற வாழ்வை குறைபெற்ற செல்வம் ஹெல்த் பிசிக்கல் மென்டல் அண்டு ஸ்பிரிச்சுவல் டோட்டல் ஹெல்த் this is uh, this is not a ordinary medical science a purely three kind of medical science physical cleanliness mental cleanliness and spiritual cleanliness so there are three kind of technology in one method with a cheap cost and affordable price This is nearest, this is costliest, this is persuasive project system. I am not an Englishman. I have just no English for the conversation. If any spelling mistakes? please forgive. This is English, not my mother tongue understand but I can try to explain the water diet the secretion controller diet this means tabam what's tabam what is the real tabam real real tabam is real tabam tabam is a tamil concept tamil concept tabam the tabam हंग्री हंग्री बाडी हंग्री हू कंट्रोल हू कंट्रोल टू अडटेशन दंग्री बाडी प्रॉसेवल्यूशन कॉन्सेप्टी ज्यूस hungry is not a cancer hungry is not a diabetic hungry is not a dangerous disease it is a evolution slight problem we can this is balance amount of the evolution step hungry this is next to the appendix

Ga ga gastric juices. Sixth step, valid step from the fifth sense. Fifth sense means animals, bird, and mammals. Now we are living with a sixth concept. Secretion is a common. Hunger is a common, but. Taste is very dangerous. Every human body adaptation with a taste. Who gives the who gives the work to the hungry hungry juice? The main problem is starting. Continuously whoever continue whoever continuously using the hungry juice. தட் மேன் வில் கெட் திசீஸ் பர்டிகுலர்லி மென்டல் டிசீஸ் பிசிக்கல் டிசீஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் டிசீஸ் ஆல் மனிதன் என்பவன் ஒட்டுக்குடலுக்கு அடிப்படையாக கொண்டு இருந்தவன் ஒட்டுக்குடல் நமக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்பண்டிக்ஸ் பட் தேர் இஸ் நோ யூஸ் என்பது ஐந்தாம் எச்சம் பசி என்பது ஆறாம் அறிவின் எச்சம் பசி என்பது பொதுவாக இருக்கும் ஆனால் ஒட்டுக்கொடல் ஐந்தாம் அறிவு விலங்குகளுக்கு இருக்கிறது அதுல நமக்கும் அந்த அறிகுறி இருக்கிறது ஆனால் நமக்கு பசி என்று இருக்கிறது அல்லவா அதைத்தான் நாம் முறியடிக்க வேண்டும் கொட்டுக்கடல் இருந்துட்டு போட்டோம் ஆனால் பசி என்பது ஐந்துல இருந்து வருகிறது அது நமக்கு தேவையற்ற அது பதினைந்து வயது பதினைந்து வயது கீழே அது இழுத்து விடுறதுக்கான பசியை இழுத்து விடுவதற்கான ஒரு பொருள் வேண்டும் அதுக்கு கீரை போதும் கீரை என்பது உணவு கிடையாது கீரை உணவே கிடையாது தண்ணீர் உணவு கிடையாது கீரை உணவு கிடையாது அப்ப எனர்ஜி எங்கே இருந்து வருகிறது एलर्जी नाइट्रोजन नाइट्रोजन टोकन सो कण के तिरयाद अद नैनो पार्टिकल नाइट्रोजन गैस पार्टिकल एंड नैनो पार्टिकल एंड एटॉमिक पार्टिकल गैस इज एटॉमिक सम डेंसिटी गैस हैव सम डेंसिटी एटॉमिक इज लोएस्ट वेरी वेरी लोएस्ट डेंसिटी तेरे से मिनिमल पाथ लॉट ऑफ Gas is path in universe. Hydrogen particle, lot of particle and hydrogen particle, nitrogen particle, oxygen particle, carbon, etc. etc. Lot of particle and spreading on the total universe. But we have high density in in the earth. Now in the tukhankal, nitrogen tohul, oxygen to ஆர்கான் என்கிற மந்தவாயு துகள்கள் கார்பன் என்ற மந்தவாயு துகள்கள் இருப்பது நைட்ரஜன் எழுபத்தி எட்டு விழுக்காடு ஆக்சிஜன் இருபத்தி ஒரு பள்ளியில் படிச்ச இருபத்தி ஒரு விழுக்காடு ஆர்கான் மற்றும் கார்பன்லாம் புள்ளி ஒம்பது விழுக்காட்டில் வரும் கார்பன் வந்து புள்ளி சைபர் நாலு அதுல வரும் அது இவ்வளவுதான் இருக்கணும் இதுக்கு மேல அதிகமாச்சு குறைஞ்சிச்சுன்னா நமக்கு பிரச்சனை உண்டாகும் அதனாலதான் விண்வெளிக்கு போறப்ப நைட்ரஜன் ஆக்சிஜன் ஆர்கான் கார்பன் நாளையும் கலந்த ஒரு வாயு எடுத்துட்டு போவாங்க அப்ப நமக்கு எனர்ஜி அதுதான் இதெல்லாம் ஆச்சரியமான விஷயம் நோன்பு இருக்கிறப்ப யாரும் இல்ல நோன்பு இருக்கிறப்ப உள்ள சுத்தம் பண்ணிடுவாங்க அதை தொடர்ந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு நோன்பு என்பது தேவையற்றதாக மாறிவிட்டு தொடர்ந்து சுத்தப்படுத்திட்டே இருந்தபோது நோன்பு தேவையில்லை ஏன்னா எனர்ஜி வந்துடும் எனர்ஜி வரும் பொழுது நோன்பு இல்லாம போயிடும் அப்ப அங்க பட்டினி கிடையாது சாவு கிடையாது அப்ப தானாகவே இந்த உடம்பு இந்த உயிரானது பழுத்து அதே வெளியே போயிடும் எப்ப பழுக்கும் தெரியாது எப்ப போகணும்னு தெரியாது எப்ப வேணாலும் போகும் அது அறுபதுல போகும் எழுபதுல போகும் எண்பதுல போகும் ஆயிரத்துல போகும் உலகத்தோடு நேசம் இருந்துட்டே இருந்தாலும் கொஞ்ச நாள் தாமதமாகும் அதனாலதான் இந்த கலையை சொல்லி கொடுக்காம போக கூடாது இதுவாக கண்டுபிடிச்சு தரணும் மின்சாரத்தை மலிவாக கொடுக்கணும் இத விஷயமே ஆக நாம் இந்த இந்த கலையை நாம் எப்பாடுபட்டாலும் தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்தியாக வேண்டும் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டாக பேசிட்டு இருக்கிறேன் இப்ப பத்தாண்டுகளாக பேசிட்டு இருக்கிறேன் இந்த யூடியூப்ல இப்ப வந்து கூகுள் மீட்ல பேசுறேன் இப்போ என் பின்னாடி பார்த்து நிறைய ஆற்றுகள் அறிவியல் ஆக இது வந்து இப்ப காற்றிலிருந்து மின்சாரம் எடுத்தல் காற்றிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம் கடல் ஓரத்தில் இருந்தும் அந்த ஈரப்பிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம் ஹைட்ரோபோலிக் வேற ஒன்றும் இல்லை காற்றிலிருந்து மின்சாரம் எடுக்கிறதாக ஜப்பான் பண்ணியிருக்காங்க வேற ஒன்றும் இல்லை அதுக்கு வந்து மெட்டல் ஆக்சைடு என்ன மெட்டல் ஆக்சைடுன்னு கேட்டீங்கன்னா மெக்னீசியம் ஃபெரைட் மெட்டல் ஆக்சைடு இருக்கணும் மெக்னீசியம் ஃபெரைட் மெட்ரல் ஆக்சைடு மெக்னீசியம் ஃபெரைட் நிக்கல் குரோமியம் இதெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டிகிரியில சிண்டரிங் பண்ணி எடுத்துட்டோம்னா மெட்டலாக வரும் அது ஸ்ப்ரே பண்ணி ஹைட்ரோஃபோலிக் சிஸ்டம் சொல்லுவாங்க ஹைட்ரோஃபாலிக் ஹைட்ரோஃபோலிக் அப்படிம்பாங்க ஹைட்ரோஃபோலிக் காட்டிலிருந்து ஈரப்பத்தை எடுத்துக்கொண்டு நாம் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளவு மின்சாரம் எடுக்கலாம் நிச்சயமாக ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு குறைஞ்ச வச்சு ஐம்பது வாட்ஸ்ல இருந்து நூறு ஐம்பது வாட்ஸ் குறைஞ்ச வச்சு ஒரு ஸ்கொயர் மீட்டர் அந்த லேயர் இருக்கும் இது ஏற்கனவே எமெட்டீரியல் பண்ணியிருக்காங்க ஜப்பான்ல பண்ணிருக்காங்க ரொம்ப அற்புதமான கண்டுபிடிப்பு தான் அப்படின்னா நாம தண்ணீரவே அந்த ஹைட்ரோஃபோலிக் நாம தண்ணிக்குள்ள டீப் பண்ணிட்டோம்னா முழுக்கடிச்சிட்டோம்னா தொடர்ந்து மின்சாரம் ஒரு சதுர சென்டிமீட்டர் இருக்கு ஒன்பது வோல்ட்டும் நூறு மில்லி கிடைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு தொண்ணூறு மில்லி வாட்ஸ் கிடைக்கும் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு அப்ப ஒரு மீட்டருக்கு எவ்வளவு கிடைக்குன்னு பாருங்க ஒரு மீட்ரு நூறு இருக்கு ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு நூறு மில்லி வாட்ஸ் கூட நூறு மில்லி வாட்ஸ் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு சென்டிமீட்டருக்கு ஆயிரம் மில்லி வாட்ஸ் நூறு சென்டிமீட்டருக்கு பத்து வாட்ஸ் வரும் நூறு சென்டிமீட்டருக்கு அப்படின்னா ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளவு வரும் கணக்கு போட்டு கிட்டத்தட்ட திட்ட பாத்தீங்கன்னா ஏறத்தால ஆயிரம் சதுர சென்டிமீட்டர் வரலாம் நூறு என்று நூறு ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளவு சதுரம் இருக்கு பாக்கலாம் ஒரு மீட்டர் நீளம் ஒரு மீட்டர் அகலம் அது நூறா பிரிக்கலாம் பத்தாயிரம் சதுர சென்டிமீட்டர் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இது கரெக்டு தான் நூறு சென்டிமீட்டர் நீளம் நூறு சென்டிமீட்டர் அப்ப ஒண்ணு கண்ணு ஒரு சதுர சென்டிமீட்டர் ஆச்சு நூறு இன்ட்டு நூறு பத்தாயிரம் அப்ப பத்தாயிரம் சதுர சென்டிமீட்டர் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு நூறு மில்லி வாட்ஸ் குறைஞ்சபட்ச தொள்ளாயிரம் தொண்ணூறு தான் வரும் நூறு மில்லிவாட்ஸ் வச்சுக்கலாம் நூறு பத்தால பெருக்கிட்டு வரும் கணக்கு போட்டு நூறு பெருக்கி இருக்க வேண்டியதா இதுதான் வரப்போகுதுக்காக நூறு பத்தாயிரத்துல பெருக்கிற ஓப்பா லட்சக்கணக்கான மில்லிவாட்ஸ் வரும் அதை வந்து ஆயிரம் எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு மீட்டருக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் வாட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆயிரம் வார்ட்ஸ் குறைஞ்சபட்சம் இதுதான் நம்மளுடைய கணக்காக இருக்கிறது சரி இப்ப நான் ஆரோக்கியத்துக்கு வருவோம் ஆரோக்கியம் என்பது மிக மலிவானது உணவு உண்ணுதல் உணவு இல்லாமல் இருக்கல் நான் வந்து உணவு உண்றதை பத்தி பேசல உணவு இல்லாம இருக்கும் பொழுது இந்த தவ தவ யோகிகள் எப்படி இருந்தார்கள் தவ யோகிகள் தோன்றி இருபதாயிரம் ஆண்டாச்சு மயன் அப்புறம் அதுக்கப்புறம் ஐந்திர வல்லமை பிரணவ வேதம் இதெல்லாம் அப்ப ஐந்திர வல்லமை அறிந்தவர் தொல்காப்பியர் அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொல்காப்பியர் வயது பதினை ஆண்டுகள் இருக்கலாம் என்று அருள் செல்வம் மகாலிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன் எத்திராஜி கல்லூரியில் ஒரு குழு அமைத்து தொல்காப்பியருக்கு வயது கண்டுபிடித்தார் நட்சத்திர காலாண்டு பன்னெண்டு நட்சத்திர புள்ளிகளை அடிப்படை வைத்துக் கொண்டு ஒன்பது புள்ளிகளை வரையறுத்தார் ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டாயிரம் இருக்கலாம் அப்ப மயனும் மயன் கிட்டத்தட்ட தோன்றி பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் ஆண்டு ஆச்சு மயன் தோன்றி ஒரு பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தான் அந்த பிரணவ வேதம் ஐந்திர வல்லம் அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த பதினை பதினாயிரம் ஆண்டுகள் அந்த ஐந்திர வல்லமை அறிந்தவர் தான் தொல்காப்பியர் அதுல இந்த தாபதர் மருத்துவம் பசித்தாகத்தை கட்டுப்பா தாபதர் அறிவர் மருத்துவம் வருகிறார் அறிவர் பக்கம் அறிவர் அறிவாளி அறிவு அடிப்படையை கொண்டவங்க தாபத்தை அடிப்படையை கொண்டவங்க பிற இருக்கு ஆக நாம் அதில் புரிஞ்சுக்கொள்ளணும் ஆக தாகத்தை வெல்வது ரொம்ப எளிமை பசியை தொடர்ந்து தூய நீரும் நன்கு வேக வைத்த கீரையும் போதும் இன்னைக்கு அப்படிதான் நான் பயிற்சி பண்றேன் நன்கு வேக வைத்த கீரை ஒரு கப்பு அவ்வளவுதான் மொத்தமா ஒரு நாளைக்கு உடம்பு சுத்தமாயிரும் ரத்தம் சுத்தமாகும் உடம்புல சகப்பா மாறிடும் ரத்த சகப்பா மாறிடும் எந்த நோயும் வராது ஒழுங்கா விந்தணு உற்பத்தியாகும் பெண்களுக்கும் சினைமொட்ட ஒழுங்கா ஆகும் நூறு ஆண்டுகளுக்கு இனப்பழக்கம் செய்யலாம் தகுதி வாய்ந்த இனப்பிரக்கத்தை நீங்க பண்ண முடியும் அதனால தான் இது வந்து பசி தாக்கி தைக்கட்டுப்பது ரொம்ப எளிமையானது இயற்கை சக்தியில் வாழக்கூடிய இதுதான் வசியம்னு பேர் பெரிய எந்த உணவு பழக்கமும் உங்களுக்கு ஆரோக்கியம் தராது நீங்க தூய காற்று தூய நீர் அப்போ நீங்க இப்படியே பண்ண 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 அந்த பசி அமைதியாக ஆக அந்த பசி உடல் என்பது இருந்து கொண்டே இருக்கும் அந்த சுறுசுறுப்பு குறையாமல் இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா உடம்பு நைட்ரஜனும் புரோட்டீனும் மாற்றி இது வந்து பல கோடி ஆண்டாக நமக்கு முன்னேறிய உடம்பு அதனால தான் ரொம்ப எளிமை இது இயற்கை தான் பண்ணுது நம்ம பண்றது இல்லை பயப்படாதீங்க செய்யுங்க நன்றி